Karthik Revathi serial November 15ஆம் தேதி எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும் பொழுது எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கரேஜிங்காகவும் இருக்கும். எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியை காமிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு செயினை வாங்காம போனதுலேருந்து சாமுண்டீஸ்வரிக்கு செம்ம கோவம். சந்திரகலா சொல்றாங்க, அக்கா யாருக்கா இவன், நம்ம வந்துட்டு தங்க செயினை கொடுக்குறோன்னு சொல்லியும் உதாசீனப்படுத்திட்டு போறான். கண்டிப்பா இதை மற்றவங்க பார்த்தா நம்மளை என்ன நினைப்பாங்க, நம்மள ரொம்ப மோசமா நினைப்பாங்க. இவன் ரொம்ப ஓவரா பண்றான் அக்கா, இவனை விடக்கூடாது. நம்மளை எதிர்த்து பேசுறவன் நம்ம எதிர்க்கவே நிக்க கூடாதுக்கா. நான் ஆளு வச்சு இவனை காலி பண்ணிடுறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, நீ கொஞ்சம் அமைதியாயிரு, அவனை பார்த்தா ஈஸியா காலி பண்ணிடலாம் அப்படின்னு தோணுதா? எனக்கு தெரிஞ்சு அவன் கிட்டக்க கூட நெருங்க முடியாது அப்படின்னு தோணுது. அதுக்கு நான் வேற வழி வச்சிருக்கேன் அப்படின்னு. சந்திரகலா கேக்குறாங்க, என்னக்கா யோசிக்கிற அப்படின்னு. சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, எங்க நம்ம பொண்ணுங்க அப்படின்னு. அப்ப சந்திரகலா சொல்றாங்க, எல்லாம் இங்கதான் இருக்காங்க அப்படின்னு. சாமுண்டீஸ்வரி கேக்குறாங்க, எங்க அங்க ரேவதி அப்படின்னு. சந்திரகலா சொல்றாங்க, ரேவதி இங்கதான்க்கா நின்னா அப்படின்னு. அப்ப எல்லாருமே ஒரு இடத்துல கூடுறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இன்னைக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஒருத்தன் என்னை வந்துட்டு உதாசீனப்படுத்திட்டு போயிருப்பான் அப்படின்னு. அப்ப ராஜா சொல்றாரு, ஆமா சாமுண்டீஸ்வரி, இது வரைக்கும் உன்னை எதிர்த்து பேசினவன நான் பார்த்ததே கிடையாது. யாரா இருக்கும் இவன்? கண்டிப்பா அவன் இந்த ஊருக்காரன் மட்டும் இல்லைன்னு தெரியுது அப்படின்னு. அப்ப ரேவதி சொல்றாங்க, அப்பா நீங்க சொல்றது சரிதான், அவன் இந்த ஊருக்காரன் இல்ல, எங்கேயோ வெளியூர்ல இருந்து வந்து இங்க தங்கியிருக்கான். அவன் சரியான திமிர் பிடிச்சவன். நான் அவன்கிட்ட பேசி பார்த்தேன், எதுக்காக நீ இப்படி பண்ணன்னு. ஆனா அவன் சரியா பதில் சொல்லவே இல்லை தெரியுமா. நம்ம நினைச்ச மாதிரி அவன் சாதாரண ஆள் கிடையாதுமா, அவன் சரியான திமிரு பிடிச்சவன், அவனை நம்ம வந்துட்டு விடக்கூடாதுமா அப்படின்னு. அப்ப சாமுண்டீஸ்வரி கேக்குறாங்க, நீ என்ன பண்ணலான்னு இருக்க அப்படின்னு. அப்ப ரேவதி சொல்றாங்க, அம்மா அவனை நம்ம வந்துட்டு இந்த ஊரை விட்டு துரத்துறது அம்மா நல்லது, நம்மளுக்கு எதிராக இருக்கிறவன் இந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு. சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்கிட்ட இன்னொரு யோசனை இருக்கு அப்படின்னு. ரேவதி கேக்குறாங்க, என்ன யோசனமா சொல்லுங்க அப்படின்னு. சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, நம்ம எதிர்த்தவன் என்னைக்குமே ஒண்ணு நமக்கு வந்துட்டு அடிமையா இருக்கணும், இல்லைன்னா அவன் இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது. ஆனா அவன் திமிரா பேசுறான், அப்படி திமிரா பேசுறவன் நம்ம கூட தான் இருக்கணும் அப்படின்னு. அப்ப ரேவதி சொல்றாங்க, அம்மா நம்ம கூட ஆம்பளைங்க வேலை பார்க்கறதே உங்களுக்கு சுத்தமா பிடிக்காது, அப்புறம் எப்படிம்மா நீங்க வந்துட்டு அவனை இந்த வீட்டுல வச்சுட்டு வேலை வாங்குவீங்க அப்படின்னு. சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அவனை நான் இந்த வீட்டுல வச்சுட்டு வேலை வாங்குறேன்னு நான் சொல்லலை, அவன் நமக்கு அடிமையா இருக்கணும். திமிரா பிடிச்சவன் ஒண்ணு இந்த ஊர்ல இருக்கக்கூடாது, இல்ல நமக்கு அடிமையா இருக்கணும், அதை தான் நான் சொல்றேன் அப்படின்னு. இது கேட்டதோட நம்ம ரேவதி சொல்றாங்க, அம்மா நீங்க சொல்றது சரிதான், அவன் நமக்கு தான் அடிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு, அவன் எங்க இருக்கான், என்ன பண்றான், எந்த ஊருக்காரன் அப்படிங்கிறது எனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய வரணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ரேவதி சொல்றாங்க, அம்மா கண்டிப்பா சீக்கிரம் நாங்க நியூஸை கலெக்ட் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போறாங்க. இன்னொரு பக்கம் ராஜா சொல்றாரு, யார் அவன் சாமுண்டீஸ்வரியவே புலம்பு விட்டுருக்கானா, அவன் கண்டிப்பா சாதாரண ஆள் கிடையாது, அவன் யாருன்னு சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த சின்ன மாப்பிள்ளை சொல்றாரு, ஆமா மாப்பிள்ளை சீக்கிரம் கண்டுபிடிச்சுதான் ஆகணும் மாமா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரி சர்வ கோவத்துல இருக்காங்க. எவன் வந்து நம்மளை வந்துட்டு இப்படி உதாசனப்படுத்திட்டு போனான், அவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி நேரா வீட்டுக்கு போறாரு. கார்த்தி வெற்றியோட வரதை பார்த்துட்டு பரமேஸ்வரியும் தாத்தாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரமேஸ்வரி கார்த்திக்கு வந்துட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க. தாத்தா கார்த்திக்கு மாலை போடுறாங்க. ஆனந்த் சொல்றாரு, என்ன பாட்டி இது, என்ன நடக்குதுங்க அப்படின்னு. பாட்டி சொல்றாங்க, அங்க சாமுண்டீஸ்வரிய லெஃப்ட் ரைட் வாங்கினத இங்க கணக்கு பிள்ளை எல்லாத்தையுமே ஒப்பிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு. இது கேட்டதோட கார்த்தி சொல்றாரு, என்னை விட ஃபாஸ்டா இருக்காரு கணக்கு பிள்ளை அப்படின்னு. அப்ப பாட்டி சொல்றாங்க, இங்க பாரு கார்த்தி, நீ எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்திருக்க தெரியுமா? எத்தனை நாளும் அந்த கார்த்தியை யாராலையுமே எதிர்க்கவே முடியல, ஆனா நீ கார்த்தியை அந்த சாமுண்டீஸ்வரியை எதிர்த்து வந்திருக்க, இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இந்த ஊர்ல உள்ள எல்லாருமே அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல, அப்ப கார்த்தி சொல்றாரு, பாட்டி நம்ம நினைச்ச மாதிரி சாமுண்டீஸ்வரி சாதாரண ஆள் கிடையாது, கண்டிப்பா வந்துட்டு அவங்க என்னை தேட ஆரம்பிச்சிருப்பாங்க, என்ன வந்துட்டு அவங்க வீட்டுக்கு அடிமையா ஆக்கணும் அப்படின்னு இந்நேரம் முடிவு பண்ணியிருப்பாங்க. என்ன நடக்க போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அத்தையை எப்படியாவது சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், அதுதான் என்னுடைய முதல் வேலை. ரொம்பவே சூப்பராக அப்கமிங் எபிசோடு கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இனிமே அப்டேட்ஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கணும்னா.